அதுக்கப்புறம் பாசிசம் பொறுமையா உள்ள வரும், அந்த அந்த அவதூறை பயன்படுத்திக்கிட்டுன்னு அந்த ஆய்வறிக்கை அந்த ஸ்காலர்ஸ் கொடுத்த சப்மிஷன் பண்ண ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். அப்ப அந்த பொய் வதந்தி அவதூறுகளை பரப்பக்கூடிய சவுக்கு சங்கருக்கு நீங்க கருத்துரிமை கொடுக்கணும். அப்ப பாசிசம் உள்ளே வருவதற்கு பாய் விரிக்கிற சவுக்கு சங்கருக்கு நீங்கள் அவருடைய வாயை அடைக்கக்கூடாது அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதுக்கு பேர் கருத்துரிமை அப்படின்னு.
என்னை எதிர்த்து பேசாத, அரசு இயந்திரம் தான்.
Shall we define this as a fascism?
இதுதானே பாசிசம்.
இது திமுக வந்து அவரை கொன்று ரேஞ்சுக்கு பெலிக்ஸ் ஒரு நரேஷன் செட் பண்றாரு இல்லையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க அந்த அளவுக்கு எல்லாம் ஒருத்தர் இல்லைங்க. முதல்ல புரிஞ்சுங்க, அந்த அளவுக்கு இவர் இன்னும் கொஞ்ச நாள்ல வரும், இன்னும் என்னென்ன புகார்கள் வரப்போகுதுன்னு தெரியல. அவர் கஞ்சா புகைப்பழக்கம் உடையவர் அப்படிங்கிறத அவர் கூட இருந்த பிரதீப்புங்கிற பையன், அந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு ஐடி வச்சிருந்தான், அந்த பையன் கூட கைதாகி உள்ள போயிட்டு வந்தான்.
ஆமா,
அந்த பையனே பேட்டி கொடுத்திருக்கான். அவரு சவுக்கு சங்கர் ஏன் கஞ்சா வச்சிருக்க கூடாதான் என்ன, அவர் வச்சிருந்து கைப்பற்றிருக்க கூடாதான் என்ன? சவுக்கு சங்கர்னா அவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த மனிதரா, எந்த தவறுமே செய்ய மாட்டாப்ல, மனிதர்கள் புனிதரா? ஏங்க கட்டின பொண்டாட்டிய அடிச்சு சிகரெட்டால சுடு வச்சு நைட்டு ஃபுல் போதையில வந்து அவங்க கேரிடா இருக்கும் பொழுது, மாசமா இருக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட எல்லாருமே பார்த்தோம். உள்ள போனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் யாரும் பார்க்கல. இந்த குற்றச்சாட்டை அடிச்சுட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்கன்னு யாராரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களும் இது வரைக்கும் சவுக்க பார்க்கல, நானும் பார்க்கல, பெலிக்ஸும் பார்க்கல, யாருமே பார்க்கல.
வக்கீல் சொல்றாரு
ஒரு வக்கீல் பார்த்ததாக அவர் சொல்கிறார். அந்த வக்கீல் கொடுத்த பேட்டியை நேற்று நைட்டு நான் பார்த்தேன். கடைசியா நேற்று நைட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, 20 நிமிஷம்.
அப்படின்னு தடா ரஹீம் சொல்றாரு. இவரு அதெல்லாம் கோர்ட்ல வந்து பாத்துக்குவாங்கல்ல, கோர்ட்ல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பெலிக்ஸ் சொல்றாரு, கோர்ட்டுக்கே வராம உள்ளே ஏதாவது நடந்தால் கிட்டத்தட்ட கொலை செஞ்சிருவாங்கன்ற போல ரேஞ்சுக்கு பேசுறாரு இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு அரசு போகுமா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப பல லட்சம் வியூஸ் போகும், வருமானம் போகும். அப்ப நம்மளுடைய வயிறு வந்து எப்படி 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 நொப்புறது? அப்ப ஊராந்தாளி எல்லாம் இருக்கிற சவுக்கு சங்கரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் பேசுற பொய்யெல்லாம் ஒளிபரப்புறதுக்கு நீங்க ஒரு சேனல் வச்சிருப்பீங்க. குறுக்கேள்வி கேட்க மாட்டீங்க. அவன் பொய் பேசுறான்னு தெரிஞ்சுமே அந்த பொய்யை ஒளிபரப்பதற்கு ஒரு சேனல். இல்ல இதே இந்த பெலிக்ஸ் வந்து கள்ளக்குறிச்சி மேட்டர்ல பேசின தவறுன்னு நீ சொல்றீல்ல, உன்கிட்ட அதுக்கப்புறம் எத்தனை பேட்டி கொடுத்துருப்பாங்க சவுக்கு சங்கர். உட்காந்து பேசும்பொழுது ஏன் தோழர் நீங்க இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி மேட்டர்ல சொன்னீங்களே, அது போக்சோ கீழே வரும்ல, ஒருவேளை தெரியாம பேசிட்டீங்களா, மறந்துட்டு பேசிட்டீங்களா கூட இந்த கேள்வியை கேட்டுருக்கலாம்.
பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஒரு முக்கியமான திராவிட இயக்க சிந்தனையாளர் u2 brutus திரு minor அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா ஒரு 2-3 நாட்கள் தெரியும் உங்களுக்கு, சவுக்கு சங்கர் கைதுல இருந்து பாத்தீங்கன்னாக்க ஆதரவும் எதிர்ப்பும் கலந்து சோசியல் மீடியாவே ஒரு கலவர காடாக இருக்கிறது. இதற்கிடையே பாத்தீங்கன்னா அதற்கு காரணமாக இருந்த ஃபெலிக்ஸ் போன்றவர்கள் இப்ப நான் ஒன்றும் தலைமறைவு கிடையாது, இந்த இருக்கேன்னு சொல்ற மாதிரி பல்வேறு சேனலுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக பாசிசம் என்றால் என்ன, அது வந்து சவுக்கோட கைது தான் வந்து உச்சபட்சம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் பாசிசம் அப்படிங்கிறது சவுக்க கைது பண்ணாக்கா அது பாசிசம் அப்படின்னு அவர் ஒரு வரையறை கொடுக்குறாரு. அப்ப ஃபெலிக்ஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸ்டெர்லைட்ல 13 பேரை சுட்டு கொன்னாங்க இல்லைங்களா, காக்கா குருவி மாதிரி சுட சுட சுட்டு கொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஸ்லோலைன் அப்படிங்கிற 10வது படிக்கிற ஒரு குழந்தை, இந்த குழந்தையனுடைய வாயிலிருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் எடுக்கப்பட்டுச்சு. இப்ப வாயில குறி வச்சு சுட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வந்துச்சு. அப்ப நம்முடைய எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர், அவரு டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு கைவிரிச்சாரு. பின்னாடி ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இல்ல அது எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த பொழுது அவர் சொன்ன தகவல் தவறான தகவல், முற்றிலும் தவறான தகவல் அப்படின்னு அபிஷியல்ஸ் அந்த அலுவலர்கள் சொன்னாங்க. நாங்க வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் எவ்ரி மினிட் பை மினிட் நாங்க தகவல் கொடுத்தோம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, முதல்வர் அவர்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப முற்றிலும் எடப்பாடி பழனிசாமி 13 பேரை சுட்டு கொல்ல போறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சுமே முற்றிலும் ஒரு பச்சை பொய்ய மக்கள் மத்தியில பேசியிருக்கிறார். அப்ப அந்த 13 பேரை சுட்டு கொன்னது, அதற்கு பின்னாடி நான் இப்ப சொன்ன இந்த விஷயம், இந்த வரலாறுலாம் இருக்கு பார்த்தீங்களா, அப்ப இதுக்கு பேரு பாசிசம் இல்ல அப்படின்னு ஃபெலிக்ஸ் சொல்ல வர்றாரு. இது சர்வசாதாரணமா நடக்கக்கூடிய விஷயங்க. இது சாதாரணமான ஒரு கருத்துரிமை மாதிரி துப்பாக்கியால் சுடுகிற உரிமை இது, அல்லது ஒரு பெரிய பெருமுதலாளிக்கு தன்னுடைய குடிமக்களை பலி கொடுக்கிற ஒரு முதலமைச்சருக்கான உரிமைங்க அது அப்படின்னு சொல்ல வர்றாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதிமுக ஆட்சியில் நடந்த ஒவ்வொரு அதிகார அத்துமீறல்களும் பாசிசம் இல்ல, அது சாதாரணமான கருத்துரிமை, ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப இப்படி நடக்கும் போதெல்லாம் அதற்கு முட்டு கொடுத்து பேசிய சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவரு பொதுவெளியில பெண்களை குறித்து ரொம்ப ஆபாசமா பேசுறது அப்படிங்கிறது அதுவும் அவருடைய கருத்துரிமை, புரியுதுங்களா? எனக்கு அவருடைய பேர் சவுக்கு சங்கர், அதனால அவர் என்ன வேணாலும் பேசலாம். அப்ப காவல்துறையில உள்ள பெண்களை ரொம்ப இழிவா பேசலாம், அவங்க படுக்கையை பகிர்ந்துதான் மேல் போறாங்க, அதற்காக மேலதிகாரிகளாக இருக்கிற ஆண்களை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கொச்சையான கருத்தை, ஆபாசமான கருத்தை பொதுவெளியில சொல்றது அப்படிங்கிறத அப்ப ஒரு கருத்துரிமைன்னு சொல்ல வராரு போல் இருக்கு ஃபெலிக்ஸ். இப்ப இதே மாதிரிதான் நீதித்துறையில உள்ள பெண்களையும் அவர் ரொம்ப ஆபாசமா ரொம்ப இழிவா பேசினாரு. அந்த விஷயத்துக்கு தான் சூமோட்டோவாவே மரியாதைக்குரிய நீதிபதி GR Swaminathan அவர்கள் சூமோட்டோவா அந்த வழக்கெடுத்து இவரை சவுக்கு சங்கர் பிடிச்சி உள்ள போட்டாரு. அப்ப இது ஏற்கனவே அப்படி பேசுறது தவறு அப்படிங்கிற வாசிதான் நீதிபதியே சூமோட்டோவா அந்த வழக்கு எடுக்கிறாரு, இனிமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் தண்டனை கொடுத்து உள்ள அனுப்புறாங்க. திரும்பவும் அதே வேலையை பாக்குறாப்புல. அப்ப சட்டம் இவ்வாறு பேசுவதை அனுமதிக்கவில்லை. என்னக்கா சம்பந்தப்பட்ட பெண்கள் அதுல பாதிக்கப்படுறாங்க. இப்ப லேடி போலீஸை பத்தி இப்படி சொல்றாரு இல்லைங்களா? இப்ப இந்த லேடி போலீஸுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவங்களும் குழந்தைகள் இருப்பாங்க, ஸ்கூல் போவாங்க, காலேஜ் போவாங்க, அவங்களுக்கு அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, சித்தப்பன் பெரியப்பன் மக்கள் இருப்பாங்க, மாமா மச்சின்னு ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்கும், உறவினர்கள் இருப்பாங்க. இப்ப இந்த சம்பவத்தை பொதுவெளியில பேசுறதுக்கு அப்புறம் இவங்க பொதுவெளியில போகும் பொழுது இந்த காவல்துறையை சார்ந்த பெண்களை என்னவா சும்மா ஏதோ ஒரு கமெண்ட், ஏதோ இவங்களை பத்தி இல்ல, சும்மா ஏதோ ஒரு படத்துல வர்ற ஒரு கமெண்டோ அல்லது இந்த மாதிரியான ஒரு கேலியான ஒரு பேச்சு எங்கேயோ பேசுறாங்க, அது நம்மளை பத்தி தான் பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு ஏற்படாதா? அந்த குற்ற உணர்வுக்கு ஆட்படுத்தாதா இந்த மாதிரியான செயல்கள்? அப்ப பொதுமக்களுடைய பார்வையில பெண்கள் மீதான அல்லது பெண் காவலர்கள் மீதான பார்வை என்னவாக மாற்றப்படுகிறது சவுக்கு பேசுனதுக்கு அப்புறம்? இது ஒட்டுமொத்த பெண் குலத்தையும் இழிவுபடுத்துறதுக்கு சமம் இல்லையா அது? அப்ப அப்படி பேசும் பொழுது அதை பேட்டி எடுக்கிற இந்த ஃபெலிக்ஸ் வந்து அங்கேயே அந்த குறுக்கு கேள்வியை கேட்கணும் அவரு. ஏன் இந்த மாதிரி பேசுறது தவறு இல்லைங்களா? இந்த மாதிரி பேசுறது தவறு இல்லையா? சொல்லுங்க.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா அதுக்கு பதில் சொல்லிருக்காரு. நான் வந்து நீங்க ஏன் குறுக்கு கேள்வி கேட்கலன்ற போது அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, நான் வந்து பெண்கள் வந்து உண்மையிலேயே அந்த அளவுக்கு சுரண்டப்படுறாங்க, அந்த சோசியல் இதுலயே தான் நான் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணேன்ற மாதிரி சொல்றாரு.
இல்லைங்க, அதான் குறிப்பிட்ட ஒரு அதிகாரி குறிப்பிட்ட இந்த பெண்ணை சுரண்டு இருக்கிறார் அப்படின்னாக்கா அது ஆதாரம் இருக்கணும், அதன் அடிப்படையில பேசலாம். இந்த மாதிரி இந்த இவரு வந்து இந்த பெண்ணை சுரண்டுறாருங்க அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனா அப்படி ஒரு பேசல, ஒட்டுமொத்தமா பொதுப்படையா எல்லா பெண்களையும் பேசுறாப்புல, எல்லா காவல் அதிகாரியும் பேசுறாப்புல. அப்ப அதுல இந்த காவல்துறையில நல்ல அதிகாரிகளும் இருப்பாங்க, கெட்ட அதிகாரிகளும் இருப்பாங்க. ஆனா அப்படி சுரண்டப்படவே இல்லை அப்படிங்கிறதுக்கான ஆதாரமும் என்கிட்ட கிடையாது. ஆனா சுரண்டப்படுதுன்னு அவர் சொல்லும் பொழுது அவர் தானே ஆதாரத்தை சப்மிட் பண்ணணும். இந்த பாருங்க, இந்த அதிகாரிங்க இந்த பெண் போலீஸை இப்படி பாலியலா சுரண்டுறாருங்க, இந்த ஆடியோ ரெக்கார்டு இருக்குங்க, இந்த வீடியோ இருக்குங்க. எனக்கா ரேவண்ணா, பிரிஜ்வால் ரேவண்ணான்னு இப்ப கர்நாடகாவில் அவர் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, அதற்கான ஆதாரங்கள் வீடியோல இருந்து போட்டோல இருந்து எல்லாமே வெளியிட்டாங்க. வெளியிட்டு தான் அந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. அப்ப குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது நம்மிடம் ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாம போற போக்கில அந்த மதுவாங்கட்டையில அவன் உட்காந்து பேசினா, அந்த கிணத்துல அவன் உட்காந்து பேசலாம், இந்த ரயில்வே தண்டவாளத்துல அந்த இவன் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான், பஸ் ஸ்டாண்ட்ல அந்த மாமா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாரு, இதெல்லாம் காதுல வாங்கிட்டு வந்து இதெல்லாம் ஆதாரம்னு சொல்லி பேசக்கூடாது பொது வெளியில. அப்படி பேசும்பொழுது அந்த சம்பந்தப்பட்ட பெண்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படும். அவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்க தன்னுடைய அம்மா மார்கள் எப்படி பார்ப்பாங்க? இந்த பேட்டி அவங்களுடைய பார்வைக்கு போகுது, பார்த்துட்டாங்க, எல்லாரும் கையிலுமே நீங்க மொபைல் இருக்கு, பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப தன்னுடைய அம்மாவை என்னவா அணுகுவாங்க அவங்க?
தன் அம்மாவின் மீதான பார்வை என்னவாக இருக்கும்? ஒரு அண்ணனுக்கு காவல்துறையில வேலை செய்யற பெண்ணினுடைய தங்கையின் மீதான பார்வை என்னவாக இருக்கும்? அல்லது ஒரு காவல்துறைக்கு ஒரு பெண் வந்து போறாங்க அப்படின்னாக்கா வீட்டுல உள்ள பெற்றோர்கள் அல்லது முதியவர்கள் பெரியவர்கள் வந்து எப்படி அனுமதிப்பாங்க ஒரு பெண்ணை? எங்க அந்த டிபார்ட்மெண்டே இப்படித்தானே இந்த தம்பி பேசி வச்சிருக்கு, அப்ப அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் தான் நீ வந்து வேலை பார்க்கணுமா? அந்த வேலையில இருந்தா நம்ம குடும்பம் பொழைக்கணுமா? நீ வேலைக்கே போக வேண்டாம் வாமான்னு சொல்லி வீட்டுல உட்கார வச்சிட மாட்டாங்க. அறிவு வேண்டாம், கொஞ்சமாச்சும் அறிவு வேண்டாம். சோத்த திங்கிறாங்களா வேற எதுவும் திங்கிறாங்களா தெரியல. இப்ப எப்படி இது இந்த காவல்துறையை நோக்கி இந்த அதிகாரத்தை நோக்கி நகர்கிற பெண்களுடைய எண்ணிக்கை குறையாத, அதனால அச்சம் ஏற்படாத வீட்டுல. அப்ப இத பெலிக்ஸ் அவர்கள் ஆதரிக்கிறாப்ல, தலையை தலையாட்டி மேலே இங்கிலையும் தலையை தலையாட்டி நல்லா savukku Shankar பேசுறத வரவேற்கிறாப்ல. இதே மாதிரிதான் நீதித்துறையில் உள்ள பெண்களை குறித்து பேசும் பொழுதும் இதே பெலிக்ஸ் கிட்ட தான் அந்த பேட்டியை கொடுத்தாப்ல. இப்ப கள்ளக்குறிச்சி மேட்ல அந்த பாப்பா இறந்து போச்சு. அந்த பாப்பாவை பத்தியா கேரக்டர் அசஸ்மெண்ட் பண்ணாப்ல அவரு.
ம்.
இன்னொரு பையன் கூட லவ் அஃபேர் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போக்சோ சட்டத்துக்கு கீழே வருது. அவன் பேசுன தவறு, போக்சோல தாராளமா அவனை தூக்கி உள்ள வைக்கலாம். இங்க உள்ள குழந்தைகள் நலன் சார்ந்து இயங்குற அமைப்புகள்லாம் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த மாதிரி பேசும் பொழுது ஒரு ஒரு கேஸை போட்டு போக்சோல வழக்கு போடாம அவங்களாம் வேடிக்கை பாக்குறாங்க. இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்ல இல்லைங்களா, ஒரு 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 தற்கொலை கிட்ட, அதே தற்கொலை கிட்ட இன்னொரு பேட்டி கொடுக்கும் பொழுது அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் சம்பந்தமான பேட்டி அவங்ககிட்ட தான் நினைக்கிறேன் உட்காந்து பேட்டி கொடுக்கும் பொழுது இவரே சொல்றாப்ல, ஏன்னா சவுக்குக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் போக்சோவுக்கு கீழே வரும்னு தெரியும், இறந்து போன நபர் ஒரு மைனர் அப்படிங்கிற வகையில அவனுடைய போட்டோவை கூட நம்ம அச்சிடக்கூடாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ஆமா. ஆமா.
ஏன்னாக்கா எனக்கு அது தெரியாது, நான் தெரியாமல் அந்த தவறை ஒரு வாட்டி செஞ்சுட்டேன், தம்னையில அந்த பாதிக்கப்பட்ட பாப்பாவினுடைய போட்டோவை போட்டேன், மைனர் பாப்பா அது எனக்கு தெரியாம போட்டேன். அப்புறம் சவுக்கு தான் கூப்பிட்டு சொன்னாப்புல, தோழர் இந்த மாதிரி போடக்கூடாது, அது போக்சோ கீழே வரும், தயவு செஞ்சு நீக்கிங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம தமிழ்ல இருந்து படத்தை தூக்குனேன், அதனால அந்த சட்டம் அவருக்கு என்னை விட நன்றாக தெரியும் அப்படின்னு அவர் தான் சொல்றாப்புல. அப்ப தெரிஞ்சுக்கிட்டே தான் தவறை பண்றான் அவன். அப்ப தெரிஞ்சுக்கிட்டே பண்றானாக்கா எதற்காக அந்த தவறை பண்றான் தெரிஞ்சுக்கிட்டு? அப்ப அதுல பாதிக்கப்பட்ட அல்லது குற்றம் சாட்டப்பட்ட நபரை பாதுகாப்பதற்காக கேஸை மடமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவன் எப்பவுமே பண்ற வேலை தான். யாரு சம்பந்தப்பட்டிருக்காங்களோ பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள பற்றி கேரக்டர் அசாசினேட் பண்றது. இப்ப பெண் அப்படின்னாக்கா ஒரு ஆணை சம்பந்தப்படுத்தி அவங்களை எழுதுறது, ஒரு ஆண் அப்படின்னாக்கா பெண்ணை சம்பந்தப்படுத்தி எழுதுறது. நீங்க எடுத்து பாருங்க, ஏற்கனவே சன் டிவில உள்ள தொகுப்பாளினி அவங்கள பத்தி எழுதும் பொழுதும் பல ஆண்களுடன் தொடர்பு படுத்தி அவங்கள பிளாக்ல வந்து கண்ணாப்பண்ணான்னு எழுதி விட்டான். அந்த கேஸ் இன்னும் நிலுவையில் இருக்கு. இல்ல இதே இந்த பெலிக்ஸ் வந்து கள்ளக்குறிச்சி மேட்டர்ல பேசின தவறுன்னு நீ சொல்றீல்ல, உன்கிட்ட அதுக்கப்புறம் எத்தனை பேட்டி கொடுத்துருப்பாங்க சவுக்கு சங்கர் உட்காந்து பேசும் பொழுது, ஏன் தோழர் நீங்க இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி மேட்டர்ல சொன்னீங்களே அது போக்சோ கீழே வரும்ல, ஒருவேளை தெரியாம பேசிட்டீங்களா, மறந்துட்டு பேசிட்டீங்களா கூட இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம் அவரு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கேள்வி நீ கேட்கல.
கேட்கவே இல்லை.
அப்ப ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த கேள்வியை கேட்டாக்கா தோழர் வரமாட்டாரு, தோழர் வரலனாக்கா வாரத்துக்கு 2 பேட்டி மிஸ் ஆகும், அப்ப பல லட்சம் வியூஸ் போகும், வருமானம் போகும், அப்ப நம்மளுடைய வயிறு வந்து எப்படி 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 நொப்புறது? அப்ப ஊராந்தாளி எல்லாம் இருக்கிற சவுக்கு சங்கரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவன் பேசுற பொய்யெல்லாம் ஒளிபரப்புறதுக்கு நீங்க ஒரு சேனல் வச்சிருப்பீங்க. குறுக்கேள்வி கேட்க மாட்டீங்க, அவன் பொய் பேசுறான்னு தெரிஞ்சுமே அந்த பொய்யை ஒளிபரப்பதற்கு ஒரு சேனல். அந்த சேனல்ல பொய் பேசப்படுகிறது, வதந்தி பரப்பப்படுகிறது அப்படிங்கிறது சட்டத்துக்கு இந்த பாருங்க சட்டத்தை மீறுறாங்கன்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில வழக்கு கொடுத்தாக்கா பாருங்க கருத்துரிமைக்கு எதிரான செயலு, ஏன் நான் ஒரு பொய் சொல்லக்கூடாதா, மீடியா வச்சிருக்கவங்க பொய் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேள்விகள்.
அது மட்டும் போல இப்ப நீங்க சொல்லக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தா பரவாயில்ல. இப்ப கஞ்சா வழக்கும் போடப்பட்டிருக்கிறது, 4 கிராம்னாங்க, 3 கிலோன்றாங்க. அதை விட இப்ப தடா ரஹீம் வச்சு ஒரு பேட்டி இருக்காரு பெலிக்ஸ் அவர்கள். என்ன சொல்றாருன்னா, உள்ள வந்து அவரை அடிச்சிருக்காங்க, அடிக்கிறது திமுக அரசாறு, திமுக வந்து எந்த எல்லைக்கும் செல்லும் அப்படின்னு தடா ரஹீம் சொல்றாரு. இவரு அதெல்லாம் கோர்ட்ல வந்து பாத்துக்குவாங்கல்ல, கோர்ட்ல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பெலிக்ஸ் சொல்றாரு, கோர்ட்டுக்கே வராம உள்ளே ஏதாவது நடந்தால் கிட்டத்தட்ட கொலை செஞ்சிருவாங்கன்ற போல ரேஞ்சு பேசுறாரு இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு அரசு போகுமா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, அவர் இப்ப இருக்கிறது ஜுடிஷியல் கஸ்டடி, அதனால நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுல தான் அவர் இருக்காரு, அவங்களுடைய இதுலதான் இருக்காரு. போலீஸ் கஸ்டடி இல்ல, ஜுடிஷியல் கஸ்டடி தான். ஒருவேளை அவருக்கு இவங்க சொல்றது மாதிரி ஏதாவது நடந்துருந்துச்சுனாக்கா நீதிமன்றம் அதுக்கு பொறுப்பேற்கணும், நீதிமன்றம் பதில் சொல்லணும். அதனால ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்காங்க. ஒருவேளை நடந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. எனக்கா சவுக்கு சங்கரை நானும் பார்க்கல, உள்ள கைது பண்ணி உள்ள போகும் பொழுது அவர் நல்லா தான் இருந்தாரு. அப்ப என்னங்க நம்ம நடந்து போனாரு எல்லாத்தையும் பார்த்தோம், நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன், பெலிக்ஸும் பார்த்தாப்புல, சம்பந்தப்பட்ட எல்லாருமே பார்த்தோம். உள்ள போனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் யாரும் பார்க்கல. இந்த குற்றச்சாட்டை அடிச்சுட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்கன்னு யாராரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களும் இது வரைக்கும் சவுக்க பார்க்கல, நானும் பார்க்கல, பெலிக்ஸும் பார்க்கல, யாருமே பார்க்கல.
வக்கீல் சொல்றாரு.
ஒரு வக்கீல் பார்த்ததாக அவர் சொல்கிறார். அந்த வக்கீல் கொடுத்த பேட்டியை நேற்று நைட்டு நான் பார்த்தேன். கடைசியா நேற்று நைட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, 20 நிமிஷம் அந்த பேட்டி பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல அவர் பார்த்ததாக சொல்லல எங்கேயுமே சவுக்கு சங்கரை. இவர் ஏன் பொய் சொல்றாருன்னு தெரியல, இல்ல வேற யார்ட்டையும் பேசினாராங்கிறது எனக்கு தெரியல. ஆனா சவுக்கு சங்கருடைய வக்கீல், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவை சேர்ந்த அந்த வக்கீல் சவுக்கு சங்கரை பார்த்ததாக எங்கேயுமே சொல்லல. அவர் வந்து நாங்க வந்து கொடுத்துருக்கோம், இங்க உள்ள சட்ட பாதுகாப்பு மையமோ ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க தான் உள்ள போய் பார்த்துட்டு வரணும் நீதிபதியை கேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இன்னைக்கு பார்க்க போவதாக தகவல், அது என்னங்கிறது தெரியல. ஆனா இது வரைக்கும் அந்த வக்கீல் பார்த்ததாக நேத்து அந்த பிரஸ் மீட்ல சொல்லல. இவருக்கு மட்டும் பார்த்ததா சொன்னாருனாக்கா அது இவரு தான் தெளிவுபடுத்தணும். அதனால ஆனா இப்படி உள்ள கொண்டு போயிட்டாங்க, உள்ள வந்து கஞ்சா கேஸ் அதுன்னு சொல்றாங்க. ஏன் இவரு சவுக்கு சங்கர் ஏன் கஞ்சா வச்சிருக்க கூடாதா என்ன? அவர் வச்சிருந்து கைப்பற்றிருக்க கூடாதா என்ன? சவுக்கு சங்கர்னா அவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த மனிதரா? எந்த தவறுமே செய்ய மாட்டாப்ல, மனிதர்கள் புனிதரா? ஏங்க கட்டின பொண்டாட்டிய அடிச்சு சிகரெட்டால சுடு வச்சு நைட்டு புல் போதையில வந்து அவங்க கேரடா இருக்கும் பொழுது, மாசமா இருக்கும் பொழுது அடிச்சு துன்புறுத்தி சிகரெட்டால சுட்டு சைக்கோ மாதிரி நடுராத்திரில அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க அவங்க மாசமா இருக்கும் பொழுது. நான் சொல்லல, பாதிக்கப்பட்ட அவருடைய மனைவியே ட்விட்டர்ல போட்ட பதிவு இது. இது ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, இது ஏதோ தனிப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறீங்க, அப்படி கிடையாது, இதை எல்லோரும் பேசுங்க, இந்த கேள்வியை கேளுங்க சவுக்கை நோக்கின்னு சொல்லிட்டு அவங்க ட்விட்டர்ல போட்ட பதிவு இது. ஏதோ யோக்கிய சிகாமணி மாதிரி சவுக்கு ரொம்ப நல்லவன், அவரு தம் அடிக்க மாட்டாரு, சிகரெட் அடிக்க மாட்டாரு, அவர் கஞ்சா அடிக்க மாட்டாரு, அவர் பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு, அவர் பயங்கரமான நல்லவன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காப்புல அவரு. இன்னும் கொஞ்ச நாள்ல வரும், இன்னும் என்னென்ன புகார்கள் வரப்போகுதுன்னு தெரியல. அவரு கஞ்சா புகைப்பழக்கம் உடையவர் அப்படிங்கிறத அவர் கூட இருந்த பிரதீப்புங்கிற பையன், அந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு ஐடி வச்சிருந்தான், அந்த பையன் கூட கைதாகி உள்ள போயிட்டு வந்தான்.
ஆமா
அந்த பையனே பேட்டி கொடுத்திருக்கான், அந்த ஊம்பலச்சேரி மாட்டு சேனல்ல பேட்டி கொடுத்திருக்கான்.
ஆமா.
அப்ப சொல்றான், நானே பார்த்திருக்கேன் கூட இருக்கும் பொழுது சவுக்கு சங்கர் கஞ்சா அடிப்பாப்ல, எனக்கு நேராவே அடிச்சிருக்காப்லன்னு அவன் கொடுத்த பேட்டி இருக்கு. அப்ப அவன் சொன்னது பொய்யா?
ம்
அப்புறம் எதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க? இதே சேனல்ல உட்காந்தானே சொன்னீங்க, வாய்ஸ் ஆஃப் சவுக்குடைய அந்த பிரதீப்பனுடைய கைதுக்கு எதிராக இதே சவுக்கும் பெலிக்ஸும் உட்காந்து பேசுறாங்க ரெட்பிக்ஸ் சேனல்ல. குழந்தை சார், குழந்தை சார், குழந்தை சார், அவன் என்ன சார் தெரியும், குழந்தை சார், அவனை போய் கைது பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாப்ல இல்ல பெலிக்ஸ். அந்த குழந்தை தான் வந்து வெளியில உண்மையை சொல்லுது.
ம்
ஆமாங்க கஞ்சா அடிப்பாப்புலங்க சவுக்கு, நானே பாத்திருக்கேன்னு சொல்றாப்புல. அப்ப கஞ்சா அடிக்கிற ஒருத்தவன் கஞ்சா வாங்கி வண்டியில வச்சிருந்திருக்கான். இதுல என்னங்க, இதுல என்ன அவர் கேட்கிறாப்புல பெலிக்ஸ் அந்த பேட்டியில, ஏங்க இப்ப ஸ்மோக் பழக்கம் இருக்கு அப்படின்னாக்கா என்ன ஒரு 4-5 வாங்கி வச்சிருப்போம், அல்லது ஒரு பாக்கெட் வாங்கி வச்சிருப்போம், ஒரு காட்டனா வாங்கி வச்சுட்டா சுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சிகரெட் பழக்கம் உடையவங்க காசு இருக்குங்க பட்சத்துல அவங்க காட்டனா வாங்கி வச்சிருக்காங்க. நான் பார்த்திருக்கேன், எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே புகைப்பழக்கம் உடையவர்கள் காட்டனா தான் வாங்கி வச்சிருப்பாங்க.
ம்
சிகரெட்டா காட்டனா வாங்கி வச்சு, காட்டனாக்கா ஒரு 10 அல்லது 12 பாக்கெட் இருக்கும், அதுக்குள்ள ஒரு காட்டனா இருக்கும், ஒரு பாக்ஸ் மாதிரி சின்னதா இருக்கும், அது ஒரு காட்டன் சொல்லுவாங்க.
ம்.
10 அல்லது 12 பாக்ஸ் இருக்கும் அதுல. அதை அப்படியே தான் வாங்கி கார்ல வச்சிருப்பாங்க. சும்மா சும்மா கடையில போய் எனக்கா செயின் ஸ்மோக்கிங்கா அல்லது வந்து ரொம்ப அடிக்கடி தம் அடிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்கனாக்கா இப்போ ஒரு நாளைக்கு 2 பாக்கெட் 3 பாக்கெட் அடிக்கிறவங்களா இருக்காங்க. சும்மா சும்மா போய் கடையில 2 கொடுங்க 3 கொடுங்க வாங்க முடியாது அவங்களால.
ஓ,
சோ அதனால ஒரு காட்டனா வாங்கி கார்ல வச்சிருப்பாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன். அப்ப அதே மாதிரி ஒரு அதிகமான கஞ்சா புகை பழக்கம் உடையவராக இருந்திருக்கலாம், அதனால கிலோ கணக்குல வாங்கி வச்சிருக்கலாம். ஏன் கூடாது? ஏன் அப்படி யோசிக்க கூடாது? ஏதோ சவுக்கு வந்து ஆகச்சிறந்த நல்ல ஒரு மகாத்மா காந்திக்கு அப்புறம் இவரு தான் வந்து எல்லாத்தையும் முற்றும் துறந்த ஒரு முனிவராக இருக்காரு, இவரை தாண்டி வேற நல்ல மனுஷன் ஊர்ல கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராப்புல அவரு.
இது திமுக வந்து அவரை கொன்று ரேஞ்சுக்கு பெலிக்ஸ் ஒரு நரேஷன் செட் பண்றாரு இல்லையா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க அந்த அளவுக்கு எல்லாம் ஒர்த்து இல்லைங்க. முதல்ல புரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு இவர் அப்படியே கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசி அப்படியே கவர்மெண்ட்டை கவுத்து விட்டு இவர் வேற கவர்மெண்ட் வந்து உட்கார வச்சு, ஏங்க இவர் சும்மா சல்லி பையங்க சவுக்கு சங்கர், அந்த அளவுலாம் ஒருத்தே கிடையாது. முதல்ல அந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கே ஒருத்து கிடையாது அந்த ஆளு. பெண்களை பத்தி இழிவா இப்ப ஊர்ல என்ன பண்ணுவாங்க, யாரோ ஒருத்தவங்க சண்டை எதிர்த்த வீட்டுல அப்படின்னாக்கா அவனையும் இன்னொரு வீட்டு கூட சண்டை இருக்கும்ல, அவங்க ரெண்டு பேரும் இணைச்சு வச்சு பேசுவாங்க. இந்த பெண்ணையும் அந்த ஆணையும், அல்லது அந்த ஆணையும் இந்த பெண்ணையும் இணைச்சு வச்சு இவன் அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வரான், அவன் இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு வரான் அப்படிங்கிற இந்த பைல்வான் ரங்கநாதன் இருக்காருல்ல, அந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க ஊர்ல, பாத்திருக்கீங்களா? பிடிக்காதவங்கள. அந்த வேலையை தான் அவர் யூடியூப்ல உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்ல, அந்த வேலையை தான் பிளாக்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காப்ல.
ம்
இவர் வந்து அந்த பெண்கள் கூட சவகாசம், அந்த பெண்ணு வந்து இந்த ஆண்கள் கூட சகவாசம், இது புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்க ஊர்ல, புரணி பேசுவதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பண்ணிட்டு இருக்காப்ல. இவரு ஏதோ அரசாங்கத்துக்கு எதிராக அப்படியே எடுத்து கதகளி ஆடி, இவர் எப்ப அரசாங்கத்துக்கு எதிராக பேசியிருக்காப்ல? தனி மனிதருக்கு எதிராக தான் பேசுவாப்ல தவிர அரசாங்கத்துக்கு எதிராக எங்க பேசியிருக்காப்ல? ஏங்க அவரு 13 பேரை சுட்டுக் கொல்லும் பொழுது அதிமுக பீரியடு, அதிமுக பீரியட்ல அதிமுக எதிர்த்து ஏன் பேசினாப்லையா?
ம்
13 பேர் சுட்டுக் கொண்டிருக்காங்க, எவ்வளவு பெரிய சம்பவம் அது.
இப்ப 13 பேர் சுட்டுக் கொல்லும் பொழுது இவர் எங்க யாரை எதிர்த்து பேசினாப்ல? இல்ல இல்ல சங்கர், இல்ல சங்கர் அப்படின்னு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்ட பேசினேன். பக்கத்துல உள்ள இரும்பு ட்ரம், இரும்பு கேட்டு, இரும்பு ஜீப்ல தான் சுட்டாங்க. அதுல டொம்மு டொம்முன்னு சவுண்ட் வரும் பொழுது அந்த கூட்டம் தெரிச்சு ஓடும் சங்கர், அப்படிதான் நாங்க சுட்டோம். அப்ப 13 பேர் எப்பரா சேர்த்தாங்க, குறுக்க வந்து அந்த குண்டை வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி வாய் கூசாம புழுகுனாங்க அந்த சேனல்ல உட்காந்துக்கிட்டு. அது என்ன அதிகாரத்தை எதிர்த்து பேசுறது? அது நீங்க எல்லா மேட்டரும் எடுத்துக்கங்க. ஒரு இஷ்யூ பெரிய இஷ்யூவா வரும் பொழுது அங்க அதிகாரத்தை எதிர்க்கவே மாட்டான் அவன். அங்க போலீஸ் புரூட்டாலிட்டி எதிர்த்து பேசுறதே கிடையாது. எந்த இடத்துல போலீஸ் புரூட்டாலிட்டிக்கு எதிராக பேசியிருக்காரு சவுக்கு சங்கர்? ஏதாவது ஒரு மேட்டர் எடுத்து போடுங்க.
இல்ல ஜெயிலுக்கு.
ராம்குமார்ல இருந்து கள்ளக்குறிச்சில இருந்து நீங்க எல்லா மேட்டர், கள்ளக்குறிச்சி மேட்டர்ல பெரிய போராட்டம் நடக்குதுங்க, பெரிய போராட்டம் நடக்குது, மக்கள் திரட்சி நடக்குது. அப்ப இவன் என்ன தெரியுமா பேசுனா சவுக்கு சங்கர், என்ன போலீஸ் வேடிக்கை பாக்குது, போலீஸ் கையில எதுக்கு அப்புறம் லத்தி இருக்கு, போலீஸ் கையில எதுக்கு துப்பாக்கி இருக்கு, எங்க போலீஸ் அவ்வளவு போலீஸ் என்னங்க பண்ணுது, இது அரசாங்கத்தினுடைய தோல்விங்கன்னு சொல்றாப்புல. சரி என்னங்க பண்ணிருக்கணும், லத்தியால அடிச்சு விரட்டி இருக்கணுங்க, அடிச்சு கையை கால முறிக்கணுங்க, துப்பாக்கியால சுட்டுருக்கணுங்க, இவ்வளவு தூரம் ஏற விடக்கூடாதுங்க அப்படின்னு இந்த போலீஸ் புரூட்டாலிட்டிய ஆதரித்து பேசினவர் தான் அந்த சவுக்கு. ஏன் நீட்டுல அந்த மாணவர்கள் இருக்கும்போது என்ன சொன்னாப்புல, சாகட்டும் அப்படிங்கிறாப்புல, சாகட்டும், தூக்கு மாட்டி தற்கொலை மாட்டி சாகட்டுங்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புல. கேரளா ஸ்டோரி படம் வரும்பொழுது கேரளா ஸ்டோரி படத்துல என்ன தவறு இருக்குன்னு சொல்றீங்க, ஏன் ஒருத்தருமே அந்த மாதிரி நடக்கலையா, கேரளா ஸ்டோரி படம் சரியான படம் தான் சொல்றாப்புல. அது கருத்துரிமைங்க, அதை ஏங்க நீங்க தடுக்கிறீங்க அந்த படத்தைன்னு கேட்கிறாப்புல. எந்த ஆதாரமும் இல்லாம குற்றச்சாட்டு வச்சாக்க அதுக்கு பேரு பொய், வதந்தி, அவதூறு, அது சட்டப்படி தவறு. இந்த பாசிசத்துக்கு அவர் டெபனிஷன் கொடுத்தாருல, பாசிசத்துக்கான டெபனிஷன் என்ன, பாசிசம் முதல்ல எப்படி உள்ள வரும் அப்படின்னு பல யூனிவர்சிட்டியில ஆய்வறிஞர்கள் சொன்னது, ஆய்வுகள் பண்ணி அந்த அறிஞர்கள் சப்மிட் பண்ணதுனாக்கா, முதல்ல எந்த ஒரு இடத்துலையும் பாசிசம் உள்ளே வருவதற்கு முன்பு பொய், வதந்தி, அவதூறுகளை மக்கள் மத்தியில் பரப்பிவிடும், அதுக்கப்புறம் பாசிசம் பொறுமையா உள்ள வரும், அந்த அந்த அவதூறை பயன்படுத்திக்கிட்டுன்னு அந்த ஆய்வறிக்கை அந்த ஸ்காலர்ஸ் கொடுத்த சப்மிஷன் பண்ண ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். அப்ப அந்த பொய், வதந்தி, அவதூறுகளை பரப்பக்கூடிய சவுக்கு சங்கருக்கு நீங்க கருத்துரிமை கொடுக்கணும். அப்ப பாசிசம் உள்ளே வருவதற்கு பாய் விரிக்கிற சவுக்கு சங்கருக்கு நீங்கள் அவருடைய வாயை அடைக்கக்கூடாது அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதுக்கு பேர் கருத்துரிமை அப்படின்னு அந்த அவதூறுக்கு உரிமை கோரி கொண்டிருக்கிறவர் தான் நம்ம பெலிக்ஸ்.
ஓகே, இது ஏன் கேட்கணும்னா இறுதியா ஒரே ஒரு கேள்வி. சீமான், களஞ்சியம், தடா ரஹீம், ஆர்.கே. ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் கூட இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது மாதிரி பதிவு செய்றாங்க இல்லையா? இந்த கருத்து சுதந்திரம் அவங்க எதைன்னு மென்ஷன் பண்ணாம சொல்றாங்க. ஆனா உச்சபட்சமா ஒரு சீமான்லாம் போய் என்ன சொல்றாருன்னா, அவர் கிட்ட எப்படி கஞ்சா இருக்கும், கஞ்சா வச்சது யாரு, கஞ்சா விற்கிறது யாரு, இப்படிலாம் கேள்வி கேட்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
கஞ்சா வச்சவனையும் பிடிச்சாச்சு, எடுத்தவனையும் பிடிச்சாச்சு, கஞ்சா வாங்கினவனையும் பிடிச்சாச்சு, வித்தவனையும் பிடிச்சாச்சு, வித்த நபரையும் பிடிச்சாச்சு, சோ வாங்கின நபரையும் பிடிச்சாச்சு. இதை தாண்டி கஞ்சா யாரு வைக்கிறது யார் எடுக்கிறதுனாக்கா அதான் வச்சவனையும் பிடிச்சாச்சு, வித்தவனையும் பிடிச்சாச்சு. வேற என்ன பதில் சொல்லணும் அவருக்கு?
இல்ல இப்ப சரி, இப்ப கஞ்சா வச்சவனா பிடிக்கல, அதற்காக வாங்குறவனை விட்டுடலாமா? சரி நீங்க வாங்கிட்டு போங்க பாஸ், 2 கிலோ 2 கிலோ சேர்த்து வாங்கிட்டு போங்க, நான் வந்து காவல்துறை பாதுகாப்பு போட்டு அனுப்புறேன், ஜாலியா போய் கஞ்சா அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க, ஏன்னா எங்களுக்கு விற்கிறவங்களை பிடிக்க முடியல, நாங்க தேடிட்டு இருக்கோம், அவங்களை பிடிக்கிற வரைக்கும் நீங்க கிலோ கணக்குல வாங்கிட்டு போங்க அப்படின்னு வித்துடலாமா? இல்ல கவர்மெண்டே விற்க சொல்லிடலாமா? தடை செய்யப்பட்ட கஞ்சா பொருளை காவல்துறை கொடுத்து விற்க சொல்லிடலாமா? அயோக்கியத்தனமான பேச்சு இல்லையா அது? இது லுச்சாத்தனமான பேச்சு இல்லையா? அது ஏதாவது பேசுங்கிறத பேச வேண்டியது. அவரு இந்த வீரப்பன் இஷ்யூல ஒரு டைலாக் ஒண்ணு விட்டாப்ல, சரி மரக்கட்டையை வெட்டினவன் வீரப்பன்னாக்கா அதை வாங்கினவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக், அது பயங்கரமான பஞ்ச் டைலாக். அந்த பஞ்ச் டைலாக் பிடிச்சுக்கிட்டாரு எல்லா மேட்டர்லையும். அப்ப வாங்கினவன் வேணாக்கா வித்தவன் யாரு, அப்ப வித்தவன் வேணாக்கா வாங்கினவன் யாரு, ஈஸியா நீங்க கேள்வி கேட்டுடலாம். சரி அவன் பிடிப்படல, அதுக்காக வித்தவனை விட்டுற முடியுமா? சரி வித்தவனை பிடிச்சிட்டேன், வாங்கினவன் பிடிப்படல, அப்ப வித்தவனை வாங்கினவனை விட்டுற முடியுமா? அயோக்கியத்தனமான பேச்சு. இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்கள் பேசுறவங்களுக்குலாம் வந்து இது தலையாட்டிக்கிட்டு இந்த கை தட்டிக்கிட்டு ரசிக்கிற கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கு தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். தயவு செஞ்சு யோசிங்க, அவங்க பேசுறது சரிதான யோசிங்க. சும்மா ஏதாவது பஞ்சு டைலாக் அடிக்கிறோம் அப்படிங்கிறத கை தட்டி உட்காந்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சு டைலாக் கடைசி வரைக்கும் பேசிட்டே போவாங்க. குற்றம் செய்பவர்களுக்கு ஆதரவாக இது போகும்.
Okay okay okay. பல்வேறு தளங்கள் இருந்து சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக கஞ்சால வைத்திருப்பதற்கான வாய்ப்பு சொல்ல, ஏன்னா மதன் ரவிச்சந்திரன் போன்ற வீடியோக்கள் எல்லாம் ஆதாரமான வீடியோக்கள் வெளியிட்டார்கள். ஆனாலும் கூட அது கருத்து சுதந்திரங்கிற பேர்ல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பேசத்தான் செய்கிறார்கள். எனினும் அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி நன்றி.